பிரதி மாதம் வந்து இந்த கோவிலில் வந்து அமாவாசை பூஜையில வந்து நிகும்பலா ஹோமம் என்று சொல்லப்படுகின்ற பிரதானமான ஒரு ஹோமமானது வந்து இந்த பிரத்யங்கரா தேவிக்கு வந்து நடைபெறுகின்றது. அந்த பிரத்யங்கரா தேவிக்கு வந்து நடைபெறுகின்ற இந்த ஹோமத்துல வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ அந்த பக்தர்கள் வந்து அவங்களுடைய வேண்டுதல்கள், அவருடைய குறைகள் எது இருந்தாலும் வந்து நிவர்த்தி செய்யப்படுகின்றது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து குழந்தைக்கு வந்து நல்லபடியாக வந்து கல்வி வரல அப்படின்ட்டு சொல்றவங்க அந்த கல்விக்கு உண்டான என்னென்ன பண்ணுமோ அந்த பூஜைகள்லாம் வந்து இங்கே வந்து செய்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக திருமணம் ஆகாதவர்களுக்கான திருமணமானது நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலையானது கிடைக்கும். ஆகிய பல்வேறு விதமான கோரிக்கைகள்லாம் வந்து இந்த கோவிலில் வந்து வேண்டுதல்கள்லாம் வந்து நிறைவேற்றப்படுகின்றது. ஆகையால் எல்லாம் அல்ல அம்பிகையை வந்து அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அம்மா நீ வெங்கல பம்பையிலே விளையாடி வரும் தெய்வமானா, அம்மா உடுக்க பம்பையிலே ஓடி வரும் தெய்வமானா, ஆங்காரம் கொண்டவளே ஆதிசக்தி மாரியம்மா ஆடி வரும் கிட்டு ஆடி வருவா. எப்படி வரும் தெரியுமா? அம்மா ஆங்காரம்.
அதுதான் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறேன்.
சரி சாமி. சரி சாமி.
இதை வந்து நீ அவங்க இடத்துல போய் அந்த அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பேர் சொல்லி இப்போ ஒரு சங்கல்பம் ஒன்று பண்ணிக்க.
ஆ. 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 சரி சாமி.
பண்ணிட்டு போனேன்னா எதிரிகளுடைய சூழ்ச்சி சூழ்நிலைகளை நான் தவிடுபடி ஆக்குறேன்.
ம். சரி சாமி.
தடா இவங்களுடைய படக்குழுவினர் பேர் அப்படியே படத்தினுடைய பேர் வள்ளிமலை வேலன். படத்தினுடைய பேருக்கு அப்படியே ஒரு அர்ச்சனை பண்ணி இவங்களுக்கு இது பண்ணிடு, வியாபாரம் பண்ணணும். ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன். என் மகன்கிட்ட பேசிட்டு அவங்க என்ன கொடுக்குறானோ அதை வாங்கின்னு போ கையால். அங்கே வாக்கு மேடைக்கு வரணும், சரியா? ஆ நீ எனக்கு சேவை செய்கிற, பரிசுத்தமாக தான் செய்கிற, எந்த குறையும் இல்லை. நான் சொல்கிறது புரியுதா? நீ என்கிட்ட வாக்கு கேட்கறதுக்கு முயற்சி பண்ணீங்க காலையிலேருந்து. நான் சொல்கிறத கேளு. வாரத்தில் ஒரு ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு ஒரு நாளைக்கு 7 வாரம் வாங்க. வந்து என்னுடைய ஆலயத்தில் இந்த சூளம் இருக்கு இல்லையா, சூளத்தான 7 எலுமிச்சம்பழ விளக்கு, 7 எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு போகணும். ஏம்மா புரியுதாம்மா அஸ்வினி?
ஆ சரிங்க சாமி.
7 பழத்தில் நெய் தீபம் போட்டு விளக்கு போட்டு போங்க.
சரிங்க. சரிங்க.
உங்களுக்கு என்னைக்கு வாரத்தில் டைம் கிடைக்குதோ அன்னைக்கு வாங்க.
சரிங்க சாமி.
என்னுடைய ஆலய வாசல் திறந்துருக்கும்.
சரிங்க சாமி.
வாக்கு தேவையில்ல. நான் சொல்கிற வாக்கு செஞ்சிங்கன்னாக்கா 7 வாரம் 7 நாள் சுத்தமாக இருக்கிறப்ப வந்து விளக்கு போட்டு போங்க.
சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கொடுக்கறதுக்கு நான் வழி காட்டுவேன். நீ ஏன் வரல? இந்த ஆலயத்துக்கு வந்துக்கிற அச்சுக்குன்னு சொல்லி தானே வந்த.
ஆமாம்.
கரெக்டாக நான் சொல்கிறது?
ம், கரெக்ட்.
நீ ஏன் வரல? வரத்துக்கே தடங்கள் ஆச்சு இல்லையா?
ஆச்சு.
2 மனுஷா தான் நீ வந்த.
ஆமாம்.
அவன் சொன்னா நீ கரெக்டாக வந்துட்டே.
வந்துட்டேன்.
உண்மைதானே?
உண்மை.
நிஜம்தானே? நான் காப்பாற்றி கொடுக்க கொடு கையை. ரொம்ப தடங்களாக இருக்குமா. நீ உன்னுடைய பாதை ஒரு பெரிய சினிமா தடத்தில் வந்து சினிமா துறையில் வந்து கால் எடுத்து வந்தவங்கெல்லாம் பெரியவங்களாக ஆயிடுறதில்ல. பெரிய ஒரு சினிமா துறைன்றது பெரிய ஒரு கடினமான துறை. சொல்கிற புரியுதா? எடுத்தவங்க எல்லாமே வெற்றி காண்றதில்லை. எத்தனையோ பேர் இல்லாமல் ஆயிட்டுக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அமாவாசை நாள் அதுமா என்னுடைய பாலகனுடைய மூலியமாக என் பாலகன் தடை போட்டான். ஆனால் அதை மீறி உன்னுடைய குழுவோடு வந்திருக்கிற அந்த உனக்கு ஆசானாக இருக்கக்கூடிய அந்த வடிவமைக்கக்கூடிய அந்த புகைப்படத்தினுடைய மூலியமாக வந்ததுனால என் மண்ணை மிரிச்சவங்கெல்லாம் பெரிய நடிகையாக வந்திருக்கிறான். உனக்கு நிறைய பெரிய பெரிய படம் வாய்ப்பு கொடுக்க நான் அருள் புரியிறேன். அடுத்த அமாவாசைக்கு வருவியா? அடுத்த அமாவாசைக்கு வா. வந்து அடுத்த அமாவாசைக்கு என்ன பண்ணுறது தெரியுமா? உன் வீட்டில் உளுந்து செய்யப்பட்ட உளுந்து வடையை, உப்பில்லாத வடை செஞ்சு எனக்கு ரொம்ப பிரியமானது. உப்பில்லாத வடை ஒரு பாத்திரத்தில் செஞ்சு கொண்டாந்து உன் கையால் கொடு. கூடி சீக்கிரம் உனக்கு பெரிய பெரிய படத்தில் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். சரியா?
என்னுடைய பாலாங்கட்டை வந்து ஒரு சோழி வாக்கு பார்த்து அது எந்திரம் ஒன்று கொடுப்பேன், அதை எடுத்துன்னு போய் கூட வச்சுக்கா, நான் கூட இருப்பேன்.
சரிங்க. இப்போ தான் புது வீடு கட்டினோம். வீட்டில் செய்வினைகள்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களை
அது என்ன இல்லை, என் சன்னதி வந்துட்டு இல்லை, நான் பார்த்துக்கிறேன் மகனே.
சரிங்க.
நீங்கள் வந்து அங்கே ஒரு சோழி போட்டு ஒரு வாக்கு ஒன்று பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற நாளைக்கு வரணும்.
சரிங்க.
இன்றைக்கி உனக்கு வாக்கு கிடையாது, சொல்ல புரியுதா?
சரிங்க.
ஃப்ரீயாக ஒரு நாளைக்கு வா, என்னைக்கு நாளைக்கு வந்து என் பாலாங்கட்டை கேட்டுன்னு போ, அன்னைக்கு வா, சரியா? அம்மா தாயே!
ஓம் சகனாவதோ சகனௌ புனதோ சக வீரியங்கரவாவஹே தேஜஸ்வினாபதீதமஸ்து மா வித்விஷாவஹே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மேடம்.
அம்மா நீ வெங்கல பம்பையிலே விளையாடி வரும் தெய்வமானா, அம்மா உடுக்க பம்பையிலே ஓடி வரும் தெய்வமானா, ஆங்காரம் கொண்டவளே ஆதிசக்தி மாரியம்மா ஆடி வரும் கிட்டு ஆடி வருவா. எப்படி வரும் தெரியுமா? அம்மா ஆங்காரம்.